வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ள போகலாம். அலுவலகத்திற்கு பரபரப்பாக கிளம்பி கொண்டிருந்தாள் கிரிஜா. தெருவில் ஒரே சப்தம். வழக்கம் போல் அந்த வம்புக்காரி பேச்சியம்மாவின் குரல் ஓங்கி ஒலித்தது. ச்ச, என்ன பொம்பளை இவள், வயது ஐம்பது அறுபது இருக்கும், எப்ப பாரு யார் கூடவாது வம்பு பேசிக்கிட்டு என எண்ணியவாறு எரிச்சலோடு அவளை கடந்து பஸ் ஸ்டாப்பிற்கு விரைந்தாள் கிரிஜா. அன்று இரவு மறுநாள் சமைப்பதற்கு தேவையான காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தாள் கிரிஜா. திடீரென எதிர் வீட்டு பெண் சுமதியின் அலறல் கேட்டது. வேகமாக எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தாள் கிரிஜா. சுமதியின் குடிக்கார கணவன் குமார் அவளை போட்டு அடித்து கொண்டிருந்தான். தெருவே வேடிக்கை பார்த்தது. பயந்து போய் யாரும் தடுக்க வரவில்லை. அப்பொழுதுதான் அது நடந்தது. புயலென வந்த பேச்சியம்மா குமாரின் சட்டையை கொத்தாக பற்றினாள். ஏல, பொம்பளைகிட்ட உன்னோட வீரத்தை காட்டுதியோ, விடல அவள என்று கத்தியவாறு அவன் முதுகில் ரெண்டு போடு போட்டாள். இப்பொழுது சிலர் தைரியத்தோடு குமாரை எதிர்த்து குரல் கொடுத்தனர். திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத குமார் ஓட்டம் பிடித்தான். நீ போ தாயே, அவன் இனி வம்புக்கு வந்தால் என்னை கூப்பிடு என்றவாறு சென்றாள் பேச்சியம்மா. இதுவரையிலும் வம்பு காரியாகவே பார்த்திருந்த பேச்சியம்மாவை இப்போது மரியாதையாக பார்க்கலாயினர் அனைவரும். இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி.